சோமா அப்படின்னா போதையாக்குறதுக்கான நாள். கோயில்கள் இதை மனசில் வச்சு பிரதிஷ்டை செய்யப்பட்டுச்சு. சக்தி வாய்ந்த லிங்கம் இருக்கிற இடத்துல எல்லாம் குறிப்பிட்ட செயல்முறைகள் இருக்குது. அப்பதான் நம்ம உடலும் நம்மளை சுற்றி இருக்கிற பொருளும் வாழ்க்கையில் நமக்கு தடையாகாமல் இருக்கும்.
நமஸ்காரம் சத்குரு. சிவபக்தர்களுக்கு ஏன் திங்கக்கிழமை விசேஷமான நாளா இருக்கு?
சந்திர நாள் காட்டியில் நாட்களை ஒரு குறிப்பிட்ட விதமாக கணக்கு போடுறாங்க. இப்போ தோராயமாக மாதத்தில் 28 நாள்னு வச்சுக்குவோம்.
In these 28 days, 4 or 4 weeks.
அதை நாளாக பிரித்தா 4 வாரம்.
Today, this Monday,
இன்னைக்கு இந்த திங்கள் செவ்வாய்னு சொல்கிறதுல திங்களை சோமவார்னு சொல்லுவாங்க.
so Soma means
Soma அப்படின்னா
it's
போதைக்கான நாள். அது போதையாக்கிறதுக்கான நாள்.
a day to
டாஸ்மாக் கடையில் இல்லை,
shop, the Shiva temple.
Sivan கோயிலில்.
But that is relevant if you're following the lunar calendar.
ஆனால் நீங்கள் சந்திர நாள் காட்டிப்படி போனாதான் அதுக்கு அர்த்தம் இருக்கும். இல்லைன்னா மாதங்கள் மாறும், அதனால் தேதிகள் மாறும்.
Dates would be different. Then Mondays always came on that day that is relevant to the lunar cycle.
சந்திர நாள் காட்டியில் திங்கள் கிழமை எப்போதும் சந்திரனுடைய சுழற்சியில் மகத்துவமான நேரத்தில் வரும்.
But today, we have taken the same nomenclature, into another system, which is more like metric system, 1, 2, 3, 4, 5.
ஆனால் இன்னைக்கு நம்ம அதே பேரை எடுத்து வேற ஒரு நாள் காட்டியில் போட்டோம். அது matric முறை மாதிரி கணக்கிடப்படுது. 1 2 3 4 5.
I don't know why they didn't make 100 days in a month or 10 days in a month or something like that.
அவங்க ஏன் மாதத்துக்கு 100 நாள்னோ 10 நாள்னோ வைக்கலன்னு எனக்கு தெரியல.
They made 30 and
அது 30 செஞ்சாங்க. அது சரியாக வராததால் ஒரு மாதம் 30 நாள், ஒரு மாதம் 31 நாள், இன்னொன்று 28 நாள், 29 நாள், இப்படி குளறுபடியாக செஞ்சாங்க.
they made 130, 131, another 28, 29. It's a hodgepodge calendar. But that's become the world's ways because it is imposed by the Western societies and taken as a standard calendar today.
ஆனால் உலகமே இப்போ அப்படி தான் நடக்குது. அது மேற்கத்திய சமூகங்களால் திணிக்கப்படுறதால அதுதான் இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற நாள் காட்டியாக இருக்குது. இது முழுக்க முழுக்க குளறுபடியானது.
It is absolutely hodgepodge because it is
ஏன்னா இது கோள்களுடைய அமைப்பை வச்சு பார்க்கும்போது சுத்தமாக அர்த்தமில்லாதது. நம்ம கடைபிடிக்கிற சந்திர நாள் காட்டி அல்லது சந்திர சூரிய நாள் காட்டி அர்த்தம் உள்ளது.
the lunar calendar or the lunar solar calendar that we follow is relevance and the months
மாதங்கள் முறையாக மாறும், வாரங்களும் நாட்களுமே முறையாக மாறும்.
and the days.
அந்த விதத்தில் திங்கட்கிழமை சில செயல்முறைகளுக்கு மகத்துவமானது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் இருக்குது.
Context, it is relevant Monday processes.
இதை கவனத்தில் வச்சு கோயில்கள் கட்டப்பட்டுச்சு.
Temples are built this in
ஒரு கோயில் கட்டப்பட்டா அதோட தன்மையும் ஒரு விதத்தில் நிலவை போல வளரும், தேயும்.
that temple is built, it also waxes and wanes in a certain way.
எல்லா சிவன் கோயில்லையும் சக்தி வாய்ந்த லிங்கம் இருந்த எல்லா இடத்துலையும் அதுக்கு குறிப்பிட்ட செயல்முறைகள் இருக்குது.
Specific processes for that. All this was erected the position of the planet and the sunlight moon around us and relating to that.
இதெல்லாமே கோள்களுடைய அமைப்பையும் பூமியை சுற்றி வர்ற சந்திரனோட இருக்கிற தொடர்பையும் வச்சு உருவாக்கப்பட்டது.
Because we understood that our lives are related to these things, because our physical structure, our existence here is, this is a potter's wheel which makes us.
ஏன்னா நம்ம வாழ்க்கைக்கு இது எல்லாத்து கூடவும் தொடர்பு இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நம்ம உடல் கட்டமைப்பே, நம்ம இங்கே இருக்கிறதே இது குயவனுடைய சக்கரம் மாதிரி.
So to stay in tune with that so that our body and the physical things around us don't become impediments in our life.
இதுதான் நம்மளை உருவாக்கி இருக்குது. அதனால் அதோட ஒத்திசைவாக நம்ம இருக்க விரும்புகிறோம். அப்போ தான் நம்ம உடலும் நம்மளை சுற்றி இருக்கிற பொருளும் வாழ்க்கையில் நமக்கு தடையாக ஆகாமல் இருக்கும்.
So, the way the lunar calendar flows is, there are 12.5 months in a year, sometimes 13 months, sometimes 12.5 months,
சந்திர நாள் காட்டு எப்படி இருக்குதுன்னா, ஒரு வருஷத்தில் 12.5 மாதம் இருக்குது, சில சமயம் 13 மாதம் இருக்குது, சில சமயம் 12.5 மாதம் இருக்குது. இப்படி இருக்கிறதால இது கோள்களுடைய அமைப்போட அது இயங்குற விதத்தோட முழு ஒத்திசைவாக இருக்குது.
So, based on that, all these things were done, temples
இந்த அடிப்படையில் தான் எல்லாமே செய்யப்பட்டுச்சு. இதை மனசில் வச்சு கோயில்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுச்சு.